மலையாள சினிமாவில் நடைபெறும் நடிகைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பாக கேரள அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் கமிட்டி அமைத்து விசாரிக்கச் சொன்னது. அந்த கமிட்டி கொடுத்த விசாரணை அறிக்கை மூலம் பல முன்னணி கதாநாயகர்கள் தொடங்கி தயாரிப்பாளர்கள் என பலர் மீது குற்றச்சாட்டுகளும் புகார்களும் குவிந்த வண்ணம் உள்ளது. ஹேமா கமிட்டி தனது அறிக்கையை முன் வைத்த பின்னர் பல நடிகைகள் தங்களுக்கு நடைபெற்ற பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து பொது வெளியில் தைரியமாக கூறி வருகின்றனர். குறிப்பாக நடிகை மீனு முனீர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை, ராஜு மற்றும் இடைவேள பாபு ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். இவர்கள் மூவரும் படப்பிடிப்பின் போது தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டினார்கள். மேலும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினார்கள். ஒருமுறை நான் கழிவறையில் இருந்து வெளியே வரும்போது ஜெயசூர்யா தகாத முறையில் நடந்து கொண்டார் என கூறியது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக காவல்துறையிலும் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் இணையத்தில் இடைவேள பாபு மற்றும் ஷாலினி ஜோயா நெருக்கமாக இருக்கும் வீடியோ ஒன்று உலா வருகின்றது. அதில் பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள நடிகர் இடைவேள பாபுவுடன் பிரபல யூடியூப் மற்றும் மஞ்சள் வீரன் படத்தில் கதாநாயகனான நடித்து வருபவரான டிடிஎஃப் வாசனின் காதலி ஷாலின் சோயா இருக்கின்றார். இவர் கேரளாவைச் சேர்ந்தவர் என்றாலும் சினிமாக்களில் நடிக்க முயற்சி செய்து வருகின்றார். மேலும் இவர் நடனக் கலைஞர் ஆவார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் cook with comali நிகழ்ச்சியில் குக்காக வருகின்றார். ஏற்கனவே குறிப்பிட்ட வீடியோவில் ஷாலின் இடைவேள பாபுவுடன் ரீல் செய்து கொண்டுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் தீயாக வலம் வருகின்றது. இது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.